மக்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒரு காலத்தில் நெல், அதான் நம்ம சாப்பிட்றமே சோறு, அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் அதிகமாக விளைந்த பகுதி. கடந்த வருடம் வரைக்கும் இதில் நெல் தான் விளைஞ்சிட்ருக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த பூமியோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு. மண் வளத்தை கெடுக்கக்கூடிய ஆரஸ்பதி மரங்களை நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ தூரம் அங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து ஆரஸ்பதி மரங்களை அங்கே ஒன்று இங்கே ஒன்று நட்டிருக்காங்க. நெல்லுக்கு சரியான விலை இல்லாதனாலும், விளைச்சல் சரியாக இல்லாதனாலும், மழை இல்லாதனாலும், சில நேரங்கள் அதிகமான மழை பொழிகிறதுனாலும் அதை பராமரிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதிகமான பராமரிப்பு தேவைப்படாத இந்த ஆரஸ்பதி மரங்களை எல்லா இடத்துலையுமே நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நெற்பயிர்கள் விளையக்கூடிய விளைநிலங்களெல்லாம் இந்த மாதிரி மாறி போனால் அடுத்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம என்ன செய்வோம்? அரசும் கண்டுகொள்வது கிடையாது. இப்படியே போனால் அடுத்த தலைமுறை வாழ்வது மிக மிக கஷ்டம்தான்.